மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கொட்டாம்பட்டி அடுத்துள்ள சொக்கம்பட்டி கிராமத்தில் வசித்து வரக்கூடிய பெண்களை ஒருங்கிணைத்து மகளிர் சுய உதவி குழு கலை அதே கிராமத்தைச் சேர்ந்த ராணி என்பவர் உருவாக்கி உள்ளார். மேலும் 2023 ஆண்டு ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் 50,000 ரூபாய் வரை தேவைப்படுவோருக்கு நிதி நிறுவனங்கள் வாயிலாக கடன் வாங்கி கொடுத்துள்ளார். இதை அடுத்து 100க்கும் மேற்பட்ட பெண்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக ராணி மாறி உள்ளூரில் வசிக்கும் பெண் என்பதால் அனைத்து தரப்பு மக்களும் ராணியை முழுமையாக நம்பியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பெண்களின் ஆதார் கார்டு, ATM card, வங்கி பாஸ்புக் உள்ளிட்ட ஆவணங்களை கைவசம் படுத்தி நிதி நிறுவனங்களின் ஊழியர்கள் உதவி உடன் பல லட்சக்கணக்கான ரூபாய் கடன் பெற்று கிராம மக்களை ஏமாற்றியுள்ளார். இதனைத் தொடர்ந்து காணாமல் போன ராணி தேடி தங்கள் பணத்தை மீட்டு தருமாறு மதுரை மாவட்ட காவல் அலுவலகத்தில் புகார் அளித்தனர்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் வெள்ளாளப்பட்டி சார். ராணிங்கிற மேடம் எங்க அம்மா வந்து எனக்கு சித்தப்பா மகன் தான் சார். எங்க வீட்டுக்கார் 150 ரூபாய் தான் கூலி வேலைக்கு விவரம் தெரியாத சார். நானும் அரைக்காலி எங்க அம்மானு முடியாதால அண்ணன் தம்பி இல்லை வந்து அவங்க 5.5 லட்சத்தை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க சார். லோனு எங்க கணக்கு வேலைக்கே இல்லை சார். இந்த மாதிரிலாம் பண்ணலாம் சார். எங்களுக்கு இருக்கவே எங்க வீட்டுக்கு வரக்கூடாது சார்.
குழுவுல தான் எடுத்தேன்.
குழுவுல இந்த கையில இருந்தே சார் என் மகளை படிக்க வைக்கணும் அதை இதுன்னு சொல்லி பொய் சொல்லி மை தடவி வந்த அன்னைக்கு வியாழக்கிழமை நைட்டு 27,000 சார். நான் தான் கொடுக்குறேன். உங்க வீட்டுக்காரர் ஒரு 100 100 ரூபா 20 270 எண்ணி வாங்கிட்டு போறேன் சார். டீ கூட போடுறேன் குடிக்கல சார். இந்த மாதிரிலாம் கொள்ளை அடிச்சு இங்க சித்தப்பா மகன் தான் சார். ஊரே சொக்க முடியும் ஏமாத்தி விட்டா சார். அதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுங்க சார். எல்லா மக்களும் சொல்லத்துக்கு தெரியாம அழுக முடியாம அழுதுகிட்டு இருக்கா சார். இந்த பொண்ணெல்லாம் 40 வாவே 1 2ல பேச முடியாம இருக்கிறவங்கள சார். நாங்க சாகுறத நீ மருந்தை கொடுத்து சாகுறத நானே எங்க அம்மாலாம் எனக்கெல்லாம் அண்ணன் தம்பியோட இல்லை சார், குழந்தைங்க இல்லை சார். அந்த காசு வச்சு நாங்க வர சொல்ல பாப்போம்னு வச்சிருந்தோம் சார். நாங்க இன்னும் அனாதை தான் சார். நாங்க என்ன பண்ண போறோம்னு தெரியல, சொல்ல கூட முடியல. நெஞ்ச வெடிக்குது சார் எனக்கெல்லாம்.